ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தினைஅரிசி வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தினை அரிசியில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. இது 1 கப் தினை அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சு வெண்பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த தினைஅரிசி வெண்பொங்கலை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே சத்தானது. நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. இதில் உள்ள அழுக்குகள்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணிகள் இல்லாமல் குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம மெஷர்மெண்ட்டு 1 கப் தினை அரிசிக்கு 2 கப் தண்ணி, அரை கப் பாசிப்பருப்புக்கு 1 கப் தண்ணி, ஆக மொத்தம் 3 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்ச தினை அரிசியும் பாசிப்பருப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். வெயிட் போட்டு மூடி 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் போனவுடனே வெயிட்டை ஓப்பன் பண்ணி மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா மசிஞ்சு வந்திருக்கு தினை அரிசியும் பாசிப்பருப்பும். இதுக்கு தாளிப்பும் கொடுத்தா தான் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, கறிவேப்பிலை, நெய் 4 டேபிள் ஸ்பூன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். வானொலி அடுப்பில் வச்சுக்கலாம். வானொலி சூடானோடனே 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சூடானோடனே முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெய்யில் 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நறுக்கி வச்ச பச்சை மிளகா சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா தாளிப்பும் கொடுத்துடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம வேக வச்ச தினைஅரிசி வெண்பொங்கலில் இந்த தாளிப்பத்தை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்ருங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தினைஅரிசி வெண்பொங்கல். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான தினைஅரிசி வெண்பொங்கல் ரெடி. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டி சூப்பராக இருக்கும். பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்ச தினைஅரிசி பொங்கல் வச்சு தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சு உளுந்த வடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சுவையான சூப்பரான ஹெல்த்தியான தினைஅரிசி வெண்பொங்கல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.